திருநெல்வேலி மாநகராட்சி மேலப்பாளையம் மண்டலத்தில் உள்ள காயிதே மில்லத் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டன. திருநெல்வேலி மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளரும் பாளையங்கோட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான மு. அப்துல் வஹாப் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவ மாணவியருக்கு தமிழ்நாடு அரசு வழங்கும் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திருநெல்வேலி மாநகராட்சி துணை மேயர் கே ஆர் ராஜு, மேலப்பாளையம் மேற்கு பகுதி திமுக செயலாளர் துபாய் சாகுல் ஹமீது, மேலப்பாளையம் மண்டல சேர்மன் கதிஜா இக்லாம் பாசிலா, வட்ட திமுக செயலாளர் சாலி மௌலானா, பாளை சதீஷ், நெல்லை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் எம் ஏ ரம்ஜான் அலி, ஆமீனா சாதிக், திருமதி து சகாய ஜூலியட் மேரி, தொண்டரணி மாவட்ட துணை அமைப்பாளர் ஷேக் உஸ்மானி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.